19 வயசில் ஒரு படம் ஒன்று பண்ணேன், கஸ்தூரி ராஜா. அது காசு பணம் துட்டுன்ட்டு அது ரிலீஸ் ஆகலை. சரி, அந்த படம் இன்ட்ரெஸ்ட் போயிடுச்சு. அப்புறம் ஜிம்னாஸ்டிக் கற்றுக்க வந்தேன். அப்புறம் போக போக ஒரு கோயில் திருவிழா போயிருந்தோம், சேலம், ஈரோடு, நாமக்கல் அப்படின்ட்டு எங்கள் அண்ணா இட்டுட்டு போவாங்க, ராக்கின்னு ஒருத்தர். அவர் தான் ஃபுல்லாக டான்ஸ் கற்றுக் கொடுத்தது எல்லாமே. இது ஜிம்னாஸ்டிக் வந்து மாஜின்னு ஒருத்தர் அவர் இன்ட்ரா பண்ணி வச்சு தான் சினிமாவில் கொஞ்சம் கொஞ்சம் தெரிய ஆரம்பிச்சுது. இந்த சாங்கெல்லாம் போய் பண்ணுவோம், மக்காயில சாங்ஸு, ஒஸ்தி அதெல்லாம் போய் பண்ணியிருக்கோம். பெல்ட்டு ஃபுல்லாக அடிக்கிறேன், ஃப்ரேமில் தெரியாது, ஃபுல்லாக பெல்ட் அடிக்கிறது தான். ஷூட்டிங்கே இருக்காது. ஃபிஷ் கட்டுற வேலைக்கு வந்திருந்தேன். படிப்பு அறிவு இல்லைன்ட்டு அப்பா இதுக்கே இட்டுன்னு வந்துட்டார். குடி ஓவர் ஆயிடுச்சு அங்கே. அப்பா இருக்கும்போதே பசங்க கூட இருந்து ரொம்ப குடிப்பேன். அதனால அப்பாவும் குடியால் தான் தவறினார். சரி, அதால் வானான்ட்டு அந்த அந்த வேலையும் விட்டேன், அந்த குடியும் விட்டேன். அப்புறம் தான் எங்கள் அம்மா சொல்லி தான் இந்த ஒரு 6 மாதமாக இந்த வேலைக்கு வந்துட்டுருக்கேன்.
சம்மர் வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். VGT holidays.
GT Holidays, South India's number one travel brand.